வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் எல்லாரும் ஹாலில் இப்படி பேசிக்கிட்டாங்க.
டேய் கிரி, ஒரு வாட்டி பொண்ணுக்கிட்ட தனியா பேசி என் மனசுல இருக்கிறத சொல்லியிருந்தா நல்லா இருக்கும்னு தோணுதுடா.
எதை பத்தின?
அதான்டா, அந்த பொண்ணால கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் நம்ம குடும்பத்துல எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தனி கொடுத்தன போகலாம், நம்ம ரெண்டு பேரும் தனியா இருக்கணும், அந்த மாதிரிலாம் என்கிட்ட எந்த பிரச்சனையும் பண்ணக்கூடாதுன்னு. இது எல்லாத்துக்கும் ஒத்துக்கிட்டாதான் நான் உன்னை கல்யாணம் பண்ணியிருப்பேனே. அவகிட்ட வீட்லயே ஒரு வார்த்தை சொல்லிட்டு வந்திருக்கணும். டேய், இந்த மாதிரி முன்னாடியே நீ கண்டிஷன்லாம் போட்டா எந்த பொண்ணும் கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டாடா. அம்மா, கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டானே, இந்த விஷயத்தெல்லாம் நான் முன்னாடி சொல்லலைன்னா பின்னாடி வர பிரச்சனையை யாருமா சமாளிக்கிறது? சரி, இப்போ நீ எல்லாத்தையும் சொல்ற, அவன் கல்யாணத்துக்கு ஒத்துட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டா, அதுக்கப்புறம் அவன் பிரச்சனை பண்ணானா நம்ம என்ன பண்ண முடியும்?
டேய் ஹரி, இது வியாபாரம் இல்லை, வாழ்க்கை. இதுக்கு எந்த ஒரு நிபந்தனையும் கிடையாது. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அந்த பொண்ணே நம்ம குடும்பத்தில் நம்ம எல்லாம் நடந்துக்கிறத பார்த்து அவ மனசு நல்லவளா மாறி நம்ம கூட சந்தோஷமா இருந்தா அதுவே போதும்டா. அண்ணே, கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் எல்லாரும் கூட்டு குடும்பமா இருக்கணுன்றத ஒத்துக்க வைக்க வேண்டியது ஒரு புருஷனோட கடமைண்ணே. அண்ணே, அண்ணியை பார்த்தா தெரியல உனக்கு? அவங்க முகத்தை பார்த்தாலே தெரியுது அவங்க ரொம்ப நல்லவங்கன்னு. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் கூட நம்ம எல்லாம் ஒன்றா இருக்கிறதுக்கு அவங்க எந்த ஒரு தடையும் சொல்ல மாட்டாங்க. நம்ம கூட சந்தோஷமா இருப்பாங்க. அவங்கள பார்த்தாவே தெரியுது சராசரி பொண்ணு மாதிரி அவங்க இல்லைன்னு.
அப்படின்னு பொண்ணு பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் இவங்க எல்லாரும் பேசிக்கிட்டாங்க. இந்த பக்கம் பொண்ணு வீட்டில் இப்படி பேசிக்கிட்டாங்க.
அம்மா மீனா, மாப்பிள்ளைய பத்தி உன் விருப்பம் என்னம்மா?
பையனை எனக்கு பிடிச்சிருக்குப்பா. வேற என்னன்னா?
என்னடி இழுக்கிற? உன் மனசுல என்ன இருக்கோ பட்டுன்னு சொல்லிடு.
பார்க்கதாம்மா ஒன்றுமே தெரியாத மாதிரி இருக்காரு. ஆனால் அவர் அவங்க அப்பா அம்மா அவங்க தம்பி அவங்க என்ன சொன்னாலும் தலையாட்டுற பொம்மை மாதிரி தலையாட்டுறாருமா. நாளைக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் என் பேச்ச அவர் கேட்பாரா? என் பேச்ச அவர் மதிக்கிற மாதிரியே தெரியலையே.
ஆமாக்கா, மாமாவை பார்த்தா அப்படிதான் தெரியுது. நீ மாமா உன் பேச்ச கேட்கலனா அப்புறம் உன் பேச்ச அங்கே யாருமே மதிக்க மாட்டாங்க. ஏ, இதுதான் உன் பிரச்சனையா? கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அறிவா யோசித்து மாப்பிள்ளைய உன் கைக்குள்ள போட்டுக்கோ.
அம்மா, மாப்பிள்ளைய பார்த்தா அப்படியெல்லாம் மயங்குற ஆள் மாதிரி தெரியலம்மா.
இங்க பாருமா, கல்யாணத்துக்கு முன்னாடி எந்த ஆம்பளையும் அப்படிதான் தெரிவாங்க. ஆனா கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் பொண்டாட்டி பேச்ச கேட்டு தான் ஆகணும். கண்டிப்பா கேட்டு தான் ஆகணும். ஏன்னா ஆம்பளைங்களுக்கு வேற வழி இல்லையே. நான் எத்தனை பேரை பார்த்துருப்பேன்.
ஆமா ஆமா, உதாரணத்துக்கு தான் நான் இருக்கேனே உன் கண்ணு முன்னாடி. யாரையோ பத்தியா யோசிக்கணும்.
அக்கா, அதுதான் அப்பாவும் அம்மாவும் மாறி மாறி சொல்றாங்களே, இதுக்கு மேல எதையும் யோசிக்காத, கல்யாணத்துக்கு ஒத்துக்க.
அப்பனா நான் ஒத்துக்கிட்டு தான் ஆகணுமா?
ஆமாக்கா, நீ ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அம்மா சொன்ன மாதிரி கல்யாணத்துக்கு அப்புறம் மாமா உன் பேச்ச கேட்காம எப்படி தட்ட போறாரு? கேட்டு தான் ஆகணும். நீ கண்டிப்பா மாமாவை மாத்திடுவேனே, எனக்கு நம்பிக்கை இருக்கு. இல்லைன்னு சொல்லு, நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன்.
அப்படின்னு பொண்ணு வீட்டில் இப்படி பேசிக்கிட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம்.